அவ்வளவுதான்.
அப்படியே இன்னொரு லைன் மட்டும், இந்த லைன் மட்டும், 4 சேர் மட்டும் அப்படியே பின்னாடி வாங்க. அப்படியே அடுத்த லைன்ல நீங்களும் இல்லைங்க, 4 சேர் மட்டும் தான். 4 சேருக்கு மட்டும் இடம் கொடுக்க சொல்லுங்க. குர்ஆன் மாமா. சரிங்க. இப்போ உங்களுக்கெல்லாம் இடம் கொடுத்த ஆண் சொந்தங்களுக்கு முதல்ல ஒரு கைதட்டு தட்டுங்க. அவங்கெல்லாம் முன்னாடி உட்காந்துருந்தாங்க, அவங்களெல்லாம் பின்னாடி போய் வேண்டிக்கிட்டோம், அதை செஞ்சுட்டாங்க. இந்த இனியதொரு நிகழ்வுக்கு வந்திருக்கும் அனைத்து சொந்தங்களையும் அன்போடு வரவேற்று நம்மளுடைய காராளவம்சம் கலைச்சங்கத்தினுடைய ஆண்டு குழு கூட்டம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம நிர்வாகி குழு கூட்டம் மிகச்சிறப்பாக நிறைவடைந்தது. நீங்க வந்திருந்த அனைத்து சொந்தங்களும் உணவு ஆராதனை உடனடியாக சென்று உணவருந்தி வருமாறு அன்போடு தெரிவிக்கிறோம். நம்மளுடைய ஒவ்வொரு செயலும், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் ஏதாவது ஒரு கருத்தோ இல்லை ஏதாவது ஒரு நட்பயனோ இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புகிறோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நிர்வாக குழு கூட்டத்தில் நிறைய விஷயங்களை நம்ம பகிர்ந்திருக்கிறோம். அதன் குறித்தான ஒரு தொகுப்பை நம்ம வந்து நிர்வாக குழுவில் பகிர போகிறோம். எல்லா குழுவிலையும் அது வரப்போகுதுங்க. நம்மளுடைய காராளவம்சம் கலைச்சங்கத்தை பொறுத்தவரை எந்த ஒரு பொது நிகழ்வுக்கும் நம்ம பண்றதில்லை, உங்களுக்கு தெரியும். பொதுவாக இந்த மாதிரி மண்டபத்தில் ஒரு விசேஷம்னாவோ இல்லை எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் சொன்னாங்கனாலும் சரி, இல்லை ஒரு ஸ்கூலு காலேஜ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம பண்றதே கிடையாது. நம்ம எல்லா காலேஜ் ஸ்கூலெல்லாம் கேட்டால் கூட நம்ம பண்றது கிடையாது. அந்த அங்கே ஒரு கோயில் இருந்து கோயில் விசேஷமாக இருந்தால் நம்ம பண்றோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு எப்படி நம்ம நிகழ்வு வச்சிருக்கிறோம்னா, இது காராளவம்சம் கலைச்சங்கம் நம்மளுடைய குடும்ப நிகழ்வு. அதனால நம்ம வந்து நம்மளுடைய நிகழ்வுக்கு நம்ம பண்ணாம வேற யார் பண்ணுவாங்க? அந்த ஒரு உரிமையின் அடிப்படையில் நம்ம வச்சிருக்கோம். இன்றைக்கு எல்லாமே அலுவலக நாள் இருந்தால் கூட காராளவம்சம் கலைச்சங்கம் ஒன்று நினைக்குது அப்படின்னா அதை செயல்படுத்துறதுக்கு பின்னாடி ஒரு 250 பேர் எப்பவுமே இருக்கிறோம் அப்படின்னு இந்த குழுவே தெரியும் சாட்சி. அப்புறம் இங்க இருக்கிறவங்க எல்லாமே மிகச் சிறப்பா விளையாடுறவங்க தான். இருந்தால் கூட ஏன் அவங்களுக்கெல்லாம் நம்ம வழிவிட்டு நம்மளுடைய பயிற்சியாளர்களுக்கு வழிவிட்டு நம்ம நிற்கிறோம் அப்படின்னா அதுதான் நம்மளுடைய பெருந்தன்மை. அப்படிப்பட்ட இந்த நீர் நிகழ்வு. இந்த சேரீ உடுத்துவதற்கு காரணம் உங்களுக்கு தெரியும். யாருமே வந்து தெரியாத ஆட்கள் இங்க இல்லை. புதிதாக வந்த இந்த ஏதாச்சும் கலைஞர்கள் வந்திருந்தா மட்டும் அவங்களுக்கு தெரியாத இந்த சேரீயை பற்றி எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கம்மி. இந்த சேரீல வந்து மரியாதைக்குரிய இப்போ வரப்போற KKC மாமா அவர்கள் வந்து இந்த சேலையை வடிவமைக்கும் போது அந்த ஒரு பெண் அணியும் போது அந்த பெண்ணு தெய்வீகமா ஒரு தெய்வமா இருக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் இந்த வள்ளிக்கும்மியில நம்ம என்னென்னவெல்லாம் பண்றோமோ இவங்களை வந்து இந்த வள்ளி தெய்வங்களுக்கு நம்ம அந்த வரலாற்றையே வள்ளி தெய்வங்களுக்கு நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிதான் அப்படியே என்னென்னவெல்லாம் vallikummi வருமோ வள்ளிக்கும்மியினுடைய வரலாறு வருமோ அதை அப்படியே அந்த சேலையில கொண்டு வந்தாங்க. ஹைதராபாத் IIT மாணவர்களால் மிகச்சிறப்பாக வடிவமைச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த ஒரு சேரீயை ஒவ்வொரு பொண்ணும் ஒவ்வொரு பெண்ணும் நம்மளுடைய வீட்டுல காவடி, ஒரு வீட்டுல காவடி எப்படி இருக்கும் அப்படித்தான் நம்ம இதை வச்சிருக்கணும். நான் கூட சமீபத்துல சுல்தான்பேட்டை பக்கத்துல ஒரு வெள்ளியாடி வீட்டுல போகும்போது ஒரு அக்கா கட்டியிருந்தாங்க. நான் அந்த அக்காட்ட வேண்டிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 16,000 பெண்களுடைய ஒரு நம்மளுடைய காராளவம்சம் கலைச்சங்க நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக சொன்ன உடனேயே நான் வர்றேன்னு சொல்லி சிறப்பாக வருகை வந்த KV Krishna Varadaraj ஐயா அவர்கள் அன்போடு நிகழ்விடத்துக்கு வரவேற்கிறோம். எங்களுடைய நிர்வாக குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் கிருஷ்ண வரதராஜ் ஐயா அவர்களையும், இப்போ நான் பணிபுரியும் நிறுவனத்தினுடைய நிறுவனரும் கூட அந்த நிறுவனத்தினுடைய தலைவரை அன்போடு வரவேற்று மகிழ்வதில் காராளவம்சம் கலைச்சங்கம் பெருமிதம் கொள்கிறது.
சரி, நம்ம கடவுள் வாழ்த்து பாடி அவங்கள வரவேற்றுவோம். அள்ளல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத துயரம் போம் நல்ல குணமதிகை மாமருணை கோபுரத்தின் மேல் இருக்கும் செல்வ கணபதியே கைதொழுதக்காள். ஆடும் பருவியல் சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. விரித்த வல்கதிர் சூலம் வெடிபடு நமரகங்கை தரித்ததோர் கோலகால பைரவராகி வேல முறுத்துமை அஞ்சக் கண்டு ஓன் திருமணிவாய் உள்ளச் சிரித்தருள் செய்தார் சரி சின்னரி செல்வனரே. நல்ல கணபதி நாள்காலும் நீர் தொழுதால் அள்ளல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லறியே. தும்பிக்கை யானை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கையுண்டு நமக்கே விநாயகரே. தாம் தெய்ய தத்தித்தோ தகதிகதோ தாராதைய தையத்தோ.
தையத்தோ தை.
KKC மாமா அவர்களை அன்போடு நிகழ்வுக்கு வரவேற்கிறோம். KKC மாமா அவர்களுக்கு உமா அம்மா அவர்கள் கனி கொடுத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க அன்போடு வேண்டுகிறோம். ஆமா. கொஞ்சம் கொஞ்சம் அடியில் KKC மாமா.